Pebbles Tamil. கோசலாவின் மன்னர் யார்? அவர் வருத்தமாக இருந்ததற்கு காரணம் என்ன? ராமாயணம் என்றாலே கோசல நாடுதான் நினைவிற்கு வரும். கோசல நாடு எழில் கொஞ்சும் வளமான நாடு. சராயு நதிக்கரையில் அமைந்திருக்கும் கோசல நாட்டின் தலைநகரம் அயோத்தியா. இந்த அழகான அயோத்தியா நகரத்தில் பிரம்மாண்டமான அரண்மனைகள், கண்ணை கவரும் பூங்காக்கள் மற்றும் மரங்களால் சூழப்பட்டு இயற்கையோடு கொஞ்சும் நகரம் இது. கோசல நாட்டின் மன்னர் தசரதர் துணிச்சல் மிக்கவர், நீதிக்கு தலை வணங்குபவர் மற்றும் சிறந்த ஞானி. அவர் தனது மந்திரி சபையால் வழிநடத்தப்பட்டார். கோசலத்தின் ராஜகுரு சுமந்திரர் மற்றும் முனிவர் வசிஷ்டர். தசரத மன்னர் தனது ராஜ்யத்தை நீதி தவறாமல் சிறந்த ஆட்சி நடத்தினார். இதனால் கோசல மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியாகவும் பெருந்தன்மை மற்றும் உதவும் குணம் கொண்டவர்களாகவும் இருந்தனர். தசரத மன்னருக்கு கௌசல்யா, கைகேயி மற்றும் சுமித்ரா என்ற மூன்று அன்பான மனைவிகள் இருந்தனர். இருப்பினும் தசரத மன்னருக்கும் அவரது மூன்று மனைவிகளுக்கும் அரியணைக்கு வாரிசுகள் இல்லாததால் மகிழ்ச்சியற்றவர்களாக இருந்தார்கள். இதுதான் தசரத மன்னரின் வருத்தத்திற்கு காரணம்.